அனைவருக்கும் இனிமையான பசுமை வணக்கம். என்னுடைய பெயர் நாகராஜன். கோயம்புத்தூரில் ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சிட்ருக்கேன். அது வந்து என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக. பட்டு நாங்கள் ஒரு 6 வருஷம் முன்னாடி, இன்றைக்கி வந்திருக்கிற புது கெஸ்ட்டுக்காக சொல்கிறோம், ஒரு 6 வருஷம் முன்னாடி தான் நாங்கள் வந்து கோவை அன்னதான அறக்கட்டளை அப்படிங்கிறத உருவாக்கணும். 4 பேர் பண்ணின இன்றைக்கி ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு 146 பேராக உருவாகியிருக்கு, உங்களுடைய ஒத்துழைப்போடு தான். ஸோ நாங்கள் இதை உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எப்படி அப்படிங்கிற எதுக்காக நான் உருவாக்குனாங்கிறத விட எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பை தரக்கூடிய ஒரு விஷயத்தான் அந்த 2 வாரமாக நான் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி எங்களுடைய துணைத் தலைவர் வந்திருக்காரு, தலைமை ஆலோசகர் வந்திருக்காங்க. இவ்வளோ ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் அப்படிங்கும்போதுங்க, வன ஆலயம் வச்சுருக்கோம். அதனால் இந்த வன ஆலயத்தில் வாழும் தெய்வங்களா நடமாடும் தெய்வங்களா இங்கே வீட்டிற்குரிய தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் மற்றும் பொருளாளர் அவருக்கும் என்னைய 10 வருஷமாக கூப்பிட்டு மிரட்டி இன்றைக்கி வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து எங்கள் அண்ணன் டிஎம்எஸ்என்னுடைய இதுக்காக வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஏதோ நம்ம இவர் ஷியாம் சார் சொல்லும்போது சொன்னார், நிறையா ப்ரோட்டீன்ஸ் சம்மந்தமாக பேசினார், நிறைய அந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்மளுடைய தென்னீராக பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் நான் முழுசாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். உணவு இல்லைன்னா உயிர் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய வந்து இன்றைக்கி வந்து உணவு வந்து நிறைய என்னமோ காசு கொடுத்தா கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எங்கள் தலைமை ஆலோசகர் சொல்லுவார், ராஜேஷ் சார், சார் கோயம்புத்தூர்லலாம் கிச்சன்லெஸ் அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு? என்ன இங்கே தான் வந்திருக்குங்களா? அடுப்பு இல்லாமல் சமையல் கட்டு இல்லாமல் இன்றைக்கி வந்து இது உருவாயிருச்சு. அப்போ ஐயா சொன்ன மாதிரி நிறைய எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு வருது. சுடுதண்ணி வருது சார், அமேசான்லேயே அது என்னது ஸ்விக்கியில் போட்டால் சுடுதண்ணி கூட வீட்டில் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உணவு இன்றி அமையாது, அது எல்லாத்துக்கும் தெரியும். நீர் இன்றி அமையாது, நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாமே வந்து பணம் கொடுத்தா கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹம்பக்கா தெரியலையா? அதுக்கு இந்த நல்ல உள்ளங்களை தான் நம்ம வந்து மனதார பாராட்டணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை இல்லைன்னா ஒன்றுமே இல்லையே, காசு கொடுத்தா எதுவுமே வாங்கிட முடியாது. வெறும் நாளைக்கெல்லாம் வந்து நீங்கள் பேப்பரை வந்து சாப்பிட முடியாது இல்லையா? பணங்கிற பேப்பர் கட்டு எடுத்து சாப்பிட முடியாது.
அந்த அளவுக்கு இதை வந்து உருவாக்கி நம்ம செயலாளர் ஐயா சொல்லும்போது அப்படியே ஒரு மெஸ்மரிச குரலில் வருது. அதாவது எங்களுக்கு கேட்குறதுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அப்போ என்னென்னா, அந்த பிரார்த்தனை ஒவ்வொரு வீட்டிலும் வரணும், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம காலங்கள் கடந்துட்டோம் அப்படின்னா கூட வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து இது ரொம்ப தூரம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது போக எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், செயலாளர் ஐயா பர்மிஷன் சொன்னால் கொடுத்தாருன்னா நான் பேசலான்ட்டு இருக்கேன். நிறைய இடத்துல ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்குறது உங்களுக்கெல்லாம் அவ்வளோ இருக்கா என்னன்னு தெரியல. எங்களுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு 10 வண்டி கிராஸ் ஆகுது இருக்குது.
எங்களுக்கும் நிறையா இருக்குது.
அந்த அளவுக்கு விபத்துகள், அது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப விபத்து அதிகமாகிட்டுருக்கு. அதில் ஐயாவுடைய குரலில் அடுத்த வாரத்தில் நீங்கள் பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆம்புலன்ஸ் வேன் கடந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் நம்ம வந்து யாரோ தான் நினைக்கிறோம், வழிவிடுறோம். வழிவிடுறதெல்லாம் ஒரு பக்கம். அந்த வழிவிடும் போதே அது வந்து யாரோ ஒரு அப்படிங்கிற ஒரு முகந்தெரியாத ஒரு நபருங்கிறத விட்டு மறந்துட்டு இந்த வண்டியில் போகக்கூடிய அந்த நோயாளி அல்லது விபத்தால் பாதிக்கப்பட்டவர் எந்த உடற்சேதம் இல்லாமல் உயிர் சேதம் இல்லாமல் இறைவா காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற ஒரு இதையை நம்ம எல்லாருமே வச்சுக்கலாமே. அந்த மனசில் பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனை ஐயா சொல்லி கொடுத்ததான இது. அந்த பிரார்த்தனை வந்துங்க நிச்சயமாக பலிக்கும், நிச்சயமாக பலிக்கும். அந்த இதையை வந்து இன்னைக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். ஐயா அவர்களுடைய அந்த காந்த குரல் சொல்லுமே, அதில் பேசினா தான் நல்லாயிருக்கும். அது போக எங்கள் அறக்கட்டையில் இன்றைக்கி வந்து இப்போ கூட சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிற துணைத் தலைவர் கேட்டால் தெரியும். வாரத்தில் வந்து 2 நாள் வந்து நாங்கள் வந்து 250 பேர்த்துக்கு வந்து அரசு மருத்துவமனை வாசலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது போக ஒரு அன்பு அரவணைக்கும் அன்பில்லம் இந்த மாதிரி நிறைய ஆர்பனேஜஸ் ஹோம்ஸ் அதெல்லாம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்கறது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான மருத்துவ வசதி, கண் பரிசோதனை போன தடவை நடத்தினோம். அதனால் எங்களுக்கு ஒரு கொள்கை என்ன வச்சுருக்கோன்னா, இருக்கும் வரை ரத்த தானம். அது எனக்கு அண்ணனுக்கு ஊறி போனது 40 வருஷமாக. நாங்கள் 1986 ரத்த தான இயக்கத்தை தொடங்கினோம் அண்ணனோட ஆலோசனையில் தான். ஸோ இருக்கும் வரை இரத்த தானம், இறந்தபின் கண் தானம், ஆனால் எப்போதுமே அன்னதானம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நாங்கள் வந்து பண்ணிட்டோம். ஸோ அது எங்களுக்கு பெருமை நாங்கள் நினைக்கல. ஆனால் எங்களை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக இங்கே கூப்பிட்டு இதில் உட்கார வச்சுருக்கீங்க. ஒவ்வொரு வாரம் நான் போன வாரமே அண்ணங்கிட்ட சொல்லிட்டு தான் வேணா 2 பேர் 4 பேர் நாங்கள் கண்டிப்பாக வருவோம். நானே இல்லைனாலும் எங்கள் தலைவரோ இவர் துணைத் தலைவரோ செயலாளரோ பார்த்துக்கோன்னு சொன்னேன். ஸோ இந்த இதில் வந்து எங்களுக்கு உங்கள் கூட இணைந்து பயணிக்கணுங்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
சாப்பாடு நாங்கள்லாம் எல்லாருமே இதைத்தாலும் அப்படி தான் கொடுத்தோம். ஒரு ஆர்பனேஜில் போய் குழந்தைக்கு பிறந்த நாள், நம்மளுக்கு பெரியவங்களோட நினைவு நாளெல்லாம். இனி அதை மாற்றி இங்கே vanam இந்தியாவில் வந்து அந்த குழந்தை பிறந்த நாளாக இருந்தாலும், யாரோட நினைவு நாள் இருந்தால், திருமண நாளாக எதுவாக இருந்தாலும் இங்கே எங்கள் சார்பில் அந்த மரம் நடுறதுக்கு எங்களுக்கு ஒரு அனுமதி கொடுங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைம் நிறையா இல்லை. எல்லாத்தையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.